உடையார் பாகம் 1, அத்தியாயம் 18. சேறு நிறைந்த வயல்கள்தான் சோழ தேசத்தின் உயிர் நாடி. குறிப்பாய் குடந்தையிலும் அதை சுற்றியுள்ள கிராமங்களிலும் வண்டல் மண் வயல்களில் காவிரி நீர் நின்று கதிர் கதிராய் நெல்லை விளைவித்து மக்களை வாழ வைத்துக் கொண்டிருந்தது. சித்திரை, வைகாசி, ஆனி 3 மாதத்திலும் கடும் வெயில் பூமியை தாக்க பூமி வறண்டு லேசாய் விரிசல் விட்டு மழைக்காக காத்திருக்கும். ஆடி மாத காற்றில் மண் புரளும், இலைகள் உதிரும், உரமாகும். கால்நடைகள் பூமியில் மிஞ்சி இருக்கின்ற புல்லை கடித்து இழுத்து பூமியின் மேற்பரப்பை லேசாக்கும். ஆடி மாதம் வெயில் குறைய அவ்வப்போது லேசாய் மழை பெய்யும், புற்களும் முளைக்கும். ஆவணி மாதம் தொலைதூரம் மேகம் கருத்து 2-3 முறை நல்ல மழை பெய்து பூமியை குளிர்விக்கும். புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை 3 மாதங்களிலும் மழை அடித்து பெய்யும். மனிதர்களோ மிருகங்களோ பறவைகளோ வெளியே தலை காட்ட முடியாத அளவுக்கு மூர்க்கமாய் பூமியை தாக்கும். விரிசலின் உள்ளே நீர் பாய்ந்து 10 முழம் அளவுக்கு நீர் தரைக்குள் இறங்கி உள்ளே தேங்கி நிற்கும். அந்த நேரத்தில் என்ன விதைத்தாலும் முளைவிடும். கை தவறி சிந்திய தானியம் கூட முளைவிட்டு பயிராகும். எல்லா இடங்களிலும் எல்லா வகை செடிகளும் முளைத்து சோழ தேசம் பச்சை பசேலென்று இருக்கும். மழை வருவதற்கு முன்பே காவிரியில் வெள்ளம் வந்து விடுவதும் உண்டு. தொலை தூரத்தில் குடகு மலையில் மழை பெய்ய அந்த பலத்த மழை காரணமாக காவிரி பொங்கி பிரவாகமாக வந்து வெயில் சுளீர் என்று காய்ந்து கொண்டிருக்கிற நேரத்திலேயும் அடர்த்தியாய் அகலமாய் சிலிர்த்து கொண்டு ஓடுவதை தஞ்சை மக்கள் பலமுறை பார்த்திருக்கிறார்கள். கிழக்கே இருட்டுகிறதா மேற்கே இருட்டுகிறதா என்று அவர்கள் கவலையோடு பார்ப்பார்கள். மூன்றாம் பிறை சந்திரனில் வடகோடு உயர்ந்திருக்கிறதா தாழ்ந்திருக்கிறதா என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொள்வார்கள். வடகோடு உயர்ந்து இருப்பின் குடகு தேசத்தில் மழை வந்துவிடும். ஆடி மாதம் கரை புரண்டு ஓடும். வெகு தொலைவே மழை வந்து தமிழ் மண்ணை நனைப்பதற்காகவே காவிரி பொங்கி பிரவாகமாக ஓடி வருகிறாள். தாயார் வீட்டு சீதனத்தை அள்ளி எடுத்துக்கொண்டு மிகுந்த ஆவலோடு திருச்சிரபுரம் நோக்கி ஓடி வந்து, இதோ பார், என் அகத்தில் எத்தனை கொடுத்திருக்கிறார்கள், எல்லாம் உங்களுக்குத்தான் என்று நல்ல சொத்து சுகத்தோடு வந்த மருமகளைப் போல காவிரி செயல்படுவாள். சோழ தேசத்து மக்களும் அதே அன்போடு காவிரிக்கு மரியாதை செய்வார்கள். வந்துவிட்டாளா காவிரி, வந்துவிட்டாளா என்று ஆவலாக கேட்டுக்கொள்வார்கள். காவிரியில் வெள்ளம் வருவது அற்புதமான காட்சி. மெல்ல மெல்ல மணல் தடவி கணுக்காலளவு நீர் விரையும். அந்த நீரை காலால் எட்டி உதைத்து கொண்டு சிறு பையன்கள் ஊருக்குள் கொண்டு வருவார்கள். வா வா என்று மண் வெட்டியால் வழி செய்து அவளை தன் ஊருக்கு இழுத்து வருவார்கள். அந்த ஊருக்கு இழுத்து வந்து மண் ஈரமானதும் அடுத்த ஊர் மக்கள் அங்கிருந்து மறுபடியும் காவிரியை இழுத்து கொண்டு தங்கள் ஊருக்கு போவார்கள். கடைமடை வரை காவிரிக்கு இளைஞர்களாலும் சிறுவர்களாலும் உற்சாகமான வரவேற்பு கிடைக்கும். 4 நாட்களில் காவிரியில் முழங்கால் நீர் வந்துவிடும். யாரும் இறங்கி குளிக்க மாட்டார்கள்.
கலங்கலாய் பழுப்பாய் ஓடுகின்ற நீரில் கால் வைக்கலாகாது என்பதுதான் எழுதப்படாத சட்டம். அது ஆரோக்கியமல்ல என்று எல்லோருக்கும் தெரியும். சில சமயம் கரையோரத்து விஷ ஜந்துக்கள் கூட அடித்து கொண்டு வரப்படலாம் என்பதால் காவிரியை கரையோரம் உட்கார்ந்து வெறுமனே வேடிக்கை பார்த்து கொண்டு இருப்பார்கள். பழுப்பு நீர் குறைந்து நீர் தெளிந்து வேகம் அதிகரித்த பின்னர் நீரில் இறங்க ஆரம்பிப்பார்கள். இதற்குள் கிராமங்களில் பல இடங்களில் மடை வெட்டி காவிரியை திசை திருப்பி மதகு தூக்கி உள்ளே வரவழைத்து காய்ந்து போன வயல்வெளிகளை ஈரமாக்குவார்கள். காவிரி நீர் உள்ளே நுழைந்ததும் ஒரு சுமங்கலியை வரவேற்பது போல மஞ்சளும் குங்குமமும் முளைப்பாரியும் போட்டு அவளை வயலுக்குள் வரவேற்பார்கள். வா அம்மா வா என்று கூறி விழுந்து கும்பிடுகிற பெண்கள் கூட உண்டு. ஏனெனில் காவிரி நித்திய சுமங்கலி. ஆடி மாத காவிரி இரண்டு கரைகளையும் தொட்டு கொண்டு கன கம்பீரமாக விரைந்து போவாள். அப்போது ஜனங்கள் இறங்கி குளிக்க துவங்குவார்கள். காவிரியில் முங்கி குளித்துவிட்டு வேட்டிகளையும் தலைப்பாகைகளையும் இடுப்பு துண்டையும் கல் வைத்து உலர வைப்பார்கள். ஆடி மாத காற்று என்றால் அதில் கல்லையும் புரட்டி போடுகிற வேகம் இருக்கும். குறிப்பாய் காவிரி கரையோரம் குளித்துவிட்டு இடுப்பு கோவணத்தோடு உட்கார்ந்து கொண்டிருக்கும் போது காற்றினுடைய சிலுசிலுப்பு உடம்பை கடுமையாக தாக்கும். மனமும் உடம்பும் குளுமையாக இருக்கிற நேரம் அது. துணி உலரும் வரையில் சிலுசிலுப்பான காற்றில் காத்திருந்துவிட்டு முக்கால்வாசி உலர்ந்ததும் இடுப்பில் கட்டிக்கொண்டு மெல்ல கோவில் நோக்கி நடப்பார்கள். ரசனையே இல்லாதவனுக்குள்ளும் பாட்டு பொங்கும் நேரம் அது. காவிரி குளியல், காற்றின் ஊதல், இடுப்பு வேட்டியின் மெல்லிய ஈரம் எல்லாம் சேர்ந்து ஒரு மிக குளுமையான மனோநிலையை மனிதர்களுக்கு ஏற்படுத்தும். தஞ்சை மக்கள் கலைஞர்களாக இருக்க காவிரி நதிதான் காரணம். உழவர்கள் கலப்பையை மண்ணில் இறக்கி காவிரி நீர் ஓடிய வயலை உழத் துவங்குவார்கள். கீறி கீறி மண்ணை புரட்டி இன்னும் சேராக்குவார்கள். வயலெல்லாம் வரப்பெல்லாம் மனிதர்கள் போகின்ற பாதையெல்லாம் ஈரமாக இருக்கும். மண்ணை புரட்டிவிட்டு ஒரு வாரம் காத்திருந்தால் புற்கள் சான் உயரம் முளைத்துவிடும். மறுபடியும் இறங்கி புரட்டினால் மொத்த புல்லும் மண்ணுக்கடியில் போய் உரமாகும். பிறகு நல்ல நாள் பார்த்து விதைக்க துவங்குவார்கள். விதைக்க ஆரம்பித்து விட்டால் சோழ தேசத்தில் விவசாயத்தை தவிர வேறு எந்த பேச்சும் இருக்காது. ஒரு மாதம் நாற்றங்கால் வளர்ந்து முழங்கை உயரம் வர மொத்தமாய் பறித்து குடும்பம் குடும்பமாய் வயலில் இறங்கி நாற்று நடுவார்கள். புரட்டாசி ஐப்பசியில் மழை வர நீர் எல்லா பக்கமும் பரவ நெற்கதிர்கள் நீரை உறிஞ்சி குடித்து நல்ல உயரத்துடன் வளரும். கார்த்திகையில் மழை குறைந்து குளிர் ஆரம்பமாகும். நெற்கதிர்கள் பால் பிடிக்கும். மார்கழியில் தழை சரியும். தை மாதம் நீரை மடக்கி பூமியை வறள விடுவார்கள். நெற்கதிர்கள் தலை சாய்க்கும். அறுக்க ஆரம்பித்து விடுவார்கள். போரடிப்பார்கள். உயர தூக்கி உமி பிரிப்பார்கள். நெல்லை கூடை கூடையாக கொண்டு வந்து உலர்த்துவார்கள். என்ன விளைந்தது, விளைச்சல் எப்படி என்று பேசுவார்கள். அந்த வருடம் முழுவதும் அடுத்த ஆடி மாதம் வரையும் எந்த குறையும் இல்லை என்று சந்தோஷமாக பேசிக்கொள்வார்கள்.
நெல் மட்டுமல்ல, நெல்லோடு கரும்பும் காய்கறிகளும் வெற்றிலையும் வாழையும் ஏகப்பட்ட பூச்செடிகளும் அந்த நேரம்தான் வளர்ந்து கிளைத்து செழித்து ஓங்கும். சோழ தேசம் பஞ்சமே இல்லாத ஒரு அற்புதமான இடம். காவிரியின் பல கிளை நதிகள் பல கிராமங்களினூடே புகுந்து வளைந்து காலம் காலமாய் நகர்ந்து அந்த தேசம் முழுவதையும் சேராக்கி செழிப்பாக்கி கொண்டிருந்தது. உடையாளூர் பக்கமும் காவிரியின் ஒரு கிளை நதி ஓடிக்கொண்டிருந்தது. குடந்தையிலிருந்து 5 காத தூரத்தில் இருக்கின்ற உடையாளூர் சோழ மன்னர் குடும்பங்களில் முக்கியமான ஊர். மேல் பழையாறை கீழ்ப்பழையாறை என்று அரச குடும்பங்கள் வசிக்கின்ற இடம் தாண்டி இருக்கும் உடையாளூர் வேளாளர்கள் அதிகம் குடியிருக்கும் கிராமமாக திகழ்ந்தது. கீழ்ப்பழையாறையிலும் மேல் பழையாறையிலும் கட்டுக்காவல்கள் மிக அதிகம். தெருவில் விரைந்து போனால் சோழ மன்னரின் மெய்க்காவல் படையாட்கள் தடுத்து நிறுத்தி எங்கே விரைவாக போகிறாய் என்று கேட்பார்கள். 4 பேர் கூட்டம் கூடி சிரித்தால் வந்து அருகே நின்று கொள்வார்கள். ஏதேனும் முக்கிய விஷயமா என்று மெல்ல கேட்பார்கள். ஏதும் இல்லை என்றால் கலைந்து போங்கள் என்று உத்தரவிடுவார்கள். லேசாக மறுத்தாலும் முரட்டுத்தனமாக நடந்து கொள்வார்கள். பழையாறை என்பது அரண்மனையை சார்ந்த இடம். இந்த இடத்தில் ஒவ்வொரு வைக்கோல் புல்லின் அசைவையும் நாங்கள் கவனித்தாக வேண்டும். எங்கள் சொல்படிதான் இங்கு வரும் மனிதர்கள் நடந்தாக வேண்டும். எதிர்த்து பேசினால், முரட்டுத்தனம் காட்டினால் பதிலுக்கு நாங்கள் மிக கடுமையாக நடந்து கொள்வோம். அரசரே வந்து தடுத்தாலும் எங்கள் செயலை நிறுத்த முடியாது என்று எச்சரிப்பார்கள். எந்த காரணமும் இன்றி அரண்மனை நோக்கி நடக்கிறவர்களை மெய்க்காவல் படை சூழ்ந்து கொண்டு வெறுமே 2 நாழிகை இங்கு நில் என்று சொல்வதும் உண்டு. அந்த 2 நாழிகை பதட்டமில்லாமல் அமைதியாக உட்கார்ந்திருந்தால் தீர விசாரித்து பின் அரண்மனைக்குள் அனுப்புவார்கள். லேசான பதட்டம் காண்பித்தாலும் சந்தேகப்படுவார்கள். அவர்களுக்கு சோழ மன்னரும் சோழ மன்னரின் குடும்பமும் தான் மிக முக்கியமான விஷயம். மற்றவை ஏதும் லட்சியமில்லை. ஒரு முறை குடந்தையை சேர்ந்த அந்தணர்கள் 40 பேர் கும்பலாக வந்து அரசரை பார்த்து பேச வேண்டும் என்று எதற்கோ ஆவேசமாக சொல்லி, வாருங்கள் அரசரிடம் போவோம் என்று சோழ மன்னரின் மெய்க்காவல் படை அவர்களை சுற்றி வளைத்து கூட்டிக் கொண்டு போய் காராகிரகத்தில் அடைத்து விட்டார்கள். கம்பிகளுக்கு பின்னே உட்கார வைத்து விட்டார்கள். மன்னரே நேரே ஓடி வந்து விடுவித்த பிறகுதான் அந்தணர்களுக்கு மூச்சு வந்தது. சிறைச்சாலையை பார்த்ததே இல்லையே, பாவி பார்க்க வைத்து விட்டானே என்று பல அந்தணர்கள் அழுதார்கள். ஆனால் உடையாளூர் அவ்விதமான இடமில்லை. மெய்க்காவல் படைகள் இங்கு அதிகம் வந்து மிரட்டுவதில்லை. அதையும் தவிர கருவூர் தேவர் உடையாளூரின் மையமான இடத்தில் இருப்பதால் அவரை தேடி சாதுக்களும் யாத்ரீகர்களும் வெளியூர் மக்களும் அடிக்கடி வந்து போவார்கள். அவர்களை உடையாளூர் மக்கள் மரியாதையாக வரவேற்று உபசரித்து பிறகு கருவூர் தேவரிடம் அனுப்புவார்கள். ஊர் செழிப்பாக இருந்ததால், அமைதியாக இருந்ததால், பொதுமக்களின் போக்குவரத்து அதிகமாக இருந்ததால் ஊர் சுமூகமாக இருந்தது.
வியாபாரிகள் பழையாறையை நெருங்கும் முன்பு உடையாளூரில் தங்கி இளைப்பாறிவிட்டு போவார்கள். அவர்கள் தங்குவதற்கென்றே பெரிய சத்திரங்கள் ஊரின் எல்லையில் கட்டப்பட்டிருந்தன. அவைகளில் 2 சத்திரங்கள் காவிரி கரையின் ஓரத்தில் நிறுவப்பட்டிருந்தன. உடையாளூர் கோவில் மிகச் சிறியது, ஆனால் கொள்ளை அழகு. 2 பிரகாரங்கள் கொண்ட கோவில் என்றாலும் ஒரு அமைதியும் சுபிட்சமும் அந்த கோவிலில் எவரும் உணர முடியும். ஊர் மக்களுக்கு விவசாய வேலைகள் அதிகம் என்பதால் ஊருக்குள் வருபவர்களை வரவேற்பதற்கும் அவர்களை கவனிப்பதற்கும் தனியே ஆட்களை நியமித்திருந்தார்கள். ஒவ்வொரு வருடமும் ஊர் மக்களே இந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டு சுழற்சி முறையில் இதை நடத்துவார்கள். அதிகாரிகளும் 3 வருடங்களுக்கு ஒரு முறை மாறுவார்கள். மறுபடியும் குடவோலை முறையால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வேறு ஒருவர் உபசரிப்பாளராக பதவிக்கு வருவார். மன்னருக்கு கூட பயப்படாத மெய்க்காவல் படை கருவூர் தேவருக்கு பயப்படும். மெய்க்காவல் படை சற்று அத்துமீறும் இயல்புடையது. வேண்டுமென்றே ஒரு மெய்க்காவல் வீரன் கருவூர் தேவரின் வீட்டு வாசலில் குதிரையை கட்ட அதை அவிழ்க்கும்படி கருவூர் தேவரின் வேலைக்காரி முத்தான பொன்னங்கை அதட்ட, இங்குதான் கட்டுவேன், என்ன செய்வாய் என்று அவன் உரத்த குரலில் பேச கருவூர் தேவர் மௌனமாக கேட்டுக்கொண்டிருந்தார். யாரும் பதிலுக்கு பேசவில்லை என்பதால் அந்த மெய்க்காவல் வீரன் தன் குதிரையை அவிழ்த்து விட்டு கொண்டு அதன் மேல் தாவி உட்கார்ந்தான். கருவூர் தேவர் வாய்விட்டு சிரித்தார். என்ன என்பது போல அந்த மெய்க்காவல் வீரன் அவரை பார்த்தான். ஏறிவிட்டாயல்லவா, இனி இறங்க முடியாது என்று சொன்னார் கருவூர் தேவர். என்ன சொல்கிறீர் என்று ஏக வசனத்தில் அந்த வீரன் கேட்க, உன்னால் இறங்க முடியாது. முத்து மாணிக்கத்திடம் மன்னிப்பு கேட்கும் வரை இந்த குதிரை உன்னை கீழே இறக்காது என்று கூர்மையாக சொன்னார். திடீரென்று குதிரை ஓடத் துவங்கியது. காடு, மேடு, ஆறு, சேறு, வயல்கள் எல்லாம் தாண்டி பல காதங்கள் அவனை சுமந்து கொண்டு ஓடியது. அந்த வீரனின் இடுப்பும் வாயும் வயிறும் நோக நோக ஓடியது. அவன் கதறி கதறி பல்வேறு விதங்களில் குதிரையை நிறுத்த முயற்சித்து தோல்வியடைந்தான். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம். அத்தியாயம் 19. அந்த மெய்க்காவல் வீரன் பல்வேறு விதங்களில் அந்த குதிரையை நிறுத்த முயற்சி செய்து தோல்வி அடைந்து மறுபடியும் குதிரையை உடையாளூர் நோக்கி திருப்பி வந்தான். காலையில் சூரியன் உதயமாகி 3 நாழிகைக்கு குதிரை ஏறியவன் இருட்டி 2 நாழிகை பொறுத்து கருவூர் தேவர் வீட்டு வாசலுக்கு முன்பு வந்து நின்று 2 கைகளையும் தூக்கி மன்னிக்க வேண்டும், மன்னிக்க வேண்டும் என்று கதறினான். முத்தான பொன்னங்கையை நோக்கி கை கூப்பினான். இடைவாளை கழற்றி தரையில் எறிந்தான். தலைப்பாகையை உருவி தரையில் போட்டான். மேல் சட்டையை கழற்றி இடதுபுறம் வீசினான். இடுப்பு வேட்டியை உருவி வலதுபுறம் வீசினான். அவன் வெறும் கோவணத்தோடு குதிரையில் அமர்ந்து கொண்டிருக்க குதிரை எகிறிக்கொண்டே இருந்தது. போதும் என்று ஒரு வார்த்தை கருவூர் தேவர் சொல்ல குதிரை அமைதியாகியது. அந்த மெய்க்காவல் வீரன் உடம்பு நடுங்க கீழே இறங்கி சுருண்டு விழுந்து மெல்ல தவழ்ந்து வந்து கருவூர் தேவரின் காலில் வந்து விழுந்து, என் கர்வத்தை மன்னிக்க வேண்டும். எனக்கு இதற்கு மேலும் தண்டனை இருப்பினும் நீங்கள் தரலாம். நான் ஏற்றுக்கொள்ள சித்தமாக இருக்கிறேன் என்று சொன்னான்.
நீ மெய்க்காவல் செய்தது போதும், உன் ஊருக்கு போய் உழவு தொழில் செய் என்று அவனை கருவூர் தேவர் திருப்பி அனுப்பி வைத்தார். அன்றிலிருந்து பழையாறை மெய்க்காவல் வீரர்கள் எவரும் உடையாளூரில் வாலாட்டுவதில்லை. கருவூர் தேவரின் புகழ் சோழ தேசம் எங்கும் பரவியது. கருவூர் தேவர் சிறந்த வைத்தியர், சித்த புருஷர், ஞானி, சோழ மன்னர் ராஜராஜர் விரும்பி ஏற்றுக்கொண்ட குரு. அரசாங்கத்தின் முக்கிய முடிவுகளை சேனாதிபதி கிருஷ்ணன் ராமன் என்கிற மும்முடி சோழ பிரம்மராயர் அவருக்கு தெரிவித்துவிட்டுதான் தொடர்ந்து நடத்துவார். அவர் அறியாது சோழ தேசத்தில், ஏன் பரத கண்டத்தில், ஏன் இந்த பிரபஞ்சம் முழுவதும் எதுவுமே அசைவதில்லை. அவருடைய முழு பலம் தெரிந்தவர்கள் வெகு சிலரே. அருண்மொழி பட்டரின் அப்பா சேனாதிபதியான கிருஷ்ணன் ராமன் என்கிற பிரம்மராயர் உடையாளூருக்கு அருண்மொழியை அனுப்புகிற போது, மறந்து போயும் அவருக்கு எதிரே மரியாதை குறைவாக ஒரு வார்த்தை கூட சொல்லிவிடாதே, மரியாதை குறைவாக ஒரு எண்ணம் கூட தோன்றிவிடாதே. உன் எண்ணம் தோன்றுகிற போதே உனக்கு முன் அந்த எண்ணத்தை அவரால் அறிய முடியும். கருவூர் தேவர் எல்லாம் கடந்தவர், எங்கும் இருப்பவர். அவர் இறைவனின் அம்சம். சோழ தேசத்தின் உயர்வுக்கு மிக முக்கிய காரணம் அவர். இதை ராஜராஜர் நன்கு அறிவார். அரண்மனையில் உள்ள பல பெண்டிர்களும் முக்கியமானவர்களும் அறிவார்கள். எனக்கும் தெள்ள தெளிவாக தெரியும். தயவு செய்து நீயும் புரிந்து கொள். அவரை நோக்கி சிறிதளவும் பிசகாக நடந்து கொள்ளாதே. இது என் கட்டளை. மீறி நடந்ததாக தெரிந்தால் அவர் உன்னை தண்டிக்கிறாரோ இல்லையோ, நான் உன்னை கடுமையாக தண்டிப்பேன் என்று எச்சரித்து அனுப்பினார். தன் அன்பு தந்தையும் சேனாதிபதியுமான பிரம்மராயர் இத்தனை கடுமையாக பேசி அருண்மொழி பார்த்ததே இல்லை. அவன் அப்பாவை நமஸ்காரம் செய்து, தந்தையே, உங்கள் உத்தரவுப்படி கருவூர் தேவரை நெஞ்சுக்குள் வைத்து போற்றி நடந்து கொள்வேன். சிறிதளவும் அவரை எதிர்க்கின்ற ஒரு மனோபாவத்தை நான் வளர்த்து கொள்ள மாட்டேன். அதே நேரம் எனக்கு இருக்கிற கேள்விகளை, பிரபஞ்சம் பற்றிய சந்தேகங்களை, வாழ்க்கை பற்றிய அலசல்களை அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் இருக்கிறது. இதற்கு உங்கள் அனுமதி வேண்டும் என்றான். இதை என்னிடம் கேட்பதை விட அங்கு போய் நின்றதும் அவரிடம் கேள். அவர் கற்றுத்தருகிறேன் என்றால் மேற்கொண்டு தொடர்ந்து பேசு, இல்லையெனில் வெறுமனே அங்கு ஒரு வேலைக்காரனாக இரு என்றார். அருண்மொழி சம்மதித்தான். சோழ தேசத்தின் வழிகாட்டியாக இருக்கின்ற கருவூர் தேவரோடு ஓரிரு மாதம் இருப்பதற்காக அவரை நோக்கி வந்து அவரை நமஸ்கரித்து அவர் அனுமதி பெற்று அவர் வீட்டிற்கு எதிரேயுள்ள ஒரு அந்தணர் வீட்டில் தங்கியிருந்து அவரை தினசரி தரிசித்து வந்தான். கருவூர் தேவர் அருண்மொழியை அருகே அமர வைத்து அவன் தகப்பனாரான சேனாதிபதி கிருஷ்ணன் ராமனுடைய நலன்களை பற்றி விசாரித்தார். அவன் படிப்பு பற்றி விவரம் தெரிந்து கொண்டார். இரு என்று கட்டளையிட்டார். கருவூர் தேவர் அருண்மொழியை சேனாதிபதியின் மகன் என்று கொண்டாடவும் இல்லை, புறக்கணிக்கவும் இல்லை. எப்போது அவனிடம் பேச வேண்டுமோ, என்ன அவனிடம் பேச வேண்டுமோ அதை மட்டும் தெளிவாக பேசி வந்தார்.
குரு என்பவருக்கு அருகில் உட்கார்ந்திருப்பது போல சந்தோஷமான விஷயம் உலகத்தில் வேறு எதுவும் இல்லை. எல்லாம் கற்றறிந்து எந்த கேள்விக்கும் பதில் கொடுத்து எது பற்றியும் தெளிவாக பேசி உள்ளுக்குள் இருக்கும் சந்தேகங்களை மெல்ல அகற்றி சீடன் அறியாமலேயே அவனை வழிநடத்தி கொண்டு போகின்ற மகானுக்கு குரு என்றுதானே பெயர். அப்படிப்பட்ட குருவின் சன்னிதானம் எத்தனை இதமானது! வாழ்க்கையை பற்றி எவ்வளவு பெரிய நம்பிக்கைகளை இவர் பேச்சுகள் கொடுக்கின்றன. அருண்மொழி பட்டன் ஆச்சரியத்தோடு தன் எதிரே அமர்ந்திருக்கின்ற கருவூர் தேவரை பார்த்து கொண்டிருந்தான். கருவூர் தேவருக்கு இடப்பக்கம் அவன் அமர்ந்திருக்க வலப்பக்கம் உள்ளவர்களையே அவர் பார்த்து கொண்டிருந்தார். நீண்ட வெள்ளை தாடி, அதை விடவும் மென்மையாய் பூத்த தலைமுடி, சுருக்கங்கள் விழுந்த முகம், மெத்து மெத்தென்ற உள்ளங்கைகள், நீண்ட விரல்கள், பொன்னிறத்தோடு கூடிய முழங்கை ரோமங்கள், எலும்புகள் துருத்தி கொண்டிருக்கும் உடம்பு, கூர்மையான கண்கள், அசைந்து படம் போன்ற மார்பு, உபவாசத்தால் ஒட்டிய வயிறு, நல்ல உயரம். அவர் அவ்வப்போது சிரிக்கும் பொழுதும் மனம் சொக்கி போய் அவரையே பார்த்து கொண்டிருக்கும். பேச்சை விட அந்த சிரிப்பில்தான் எல்லோர் மனமும் மயங்கி அவர் காலின் கீழே வழித்து போட்ட உணவாய் விழுந்து கிடந்தது. அவர் யாரையும் வேற்றாளாகவே பார்க்கவில்லை, எவரையும் பிரித்தே எண்ணவில்லை, யார் வந்தாலும் எழுந்திருக்கவில்லை, எது நடந்தாலும் பதட்டப்படவில்லை. இது இப்படித்தான் நடக்கும் என்று தெரிந்தது போலவே எப்போதும் அமர்ந்திருந்தார். ஐயா, உங்களுடைய ஊரான கருவூர் எங்கிருக்கிறது? நீங்கள் எப்போது பிறந்தீர்கள்? எதிரே அமர்ந்திருந்த ஒரு படித்த இளைஞன் கை கட்டி கொண்டு கேள்வி கேட்டான். என்னுடைய தாயின் கருப்பை தான் நான் பிறந்த ஊர். என் தாய் எந்த ஊரில் இருந்தாள் என்று எனக்கு தெரியவில்லை. அது பற்றி நான் அக்கறையும் படவில்லை. என் தாயினுடைய ஊருக்கு வந்து சேர்ந்த உடனேயே அந்த ஊர் பற்றி நான் தெரிந்து கொண்டு விட்டேன். அந்த ஊரில் நான் வளர்ந்த ஒவ்வொரு நொடியும் எனக்கு ஞாபகம் இருக்கிறது. நான் வெறும் ஆத்மாவாக அங்கு இருந்ததும், அந்த ஆத்மா என் மனதை மலர வைத்ததும், மனம் மலர புத்தி ஒன்றானதும், புத்தி பலமாக உடம்பிலுள்ள அவயங்கள் வளர்ந்ததும், அவைகளுக்கு புத்தி கட்டளையிட்டதும் எனக்கு தெள்ள தெளிவாக நினைவில் இருக்கிறது. எல்லா மனிதர்களுக்கும் கருவில் வாழ்ந்த காலம் நினைவில் இருக்காது. அதனால்தான் அவர்கள் மனிதர்கள். கருவில் வாழ்ந்த காலம் எவனுக்கு நினைவில் இருக்கிறதோ அவன் தேவன். நான் சாதாரண மனிதன் அல்ல. நான் மனிதர்களுக்கும் மேலே என்பதால் தான் என்னை தேவன் என்று அழைக்கிறார்கள். நான் கரு என்ற ஊரிலே பிறந்த மனிதன் அல்லாத தேவன் இனத்தை சார்ந்தவன். நான் சொல்வது ஜாதியை அல்ல, எனது நிலையை. ஐயா, இதைத்தான் கருவிலே உதித்த திரு என்று சொல்வார்களா? சொன்னால் கேட்க நன்றாகத்தானே இருக்கிறது. ஐயா, நீங்கள் பிறந்த ஊரை எனக்கு தெரிவிக்க வேண்டாம். நீங்கள் வாலிபனாக இருந்தபோது யார் அரசாண்டார்கள் என்பதை சொல்லலாம் அல்லவா? ஆகா, தாராளமாக சொல்லலாம். நான் வாலிபனாக இருந்தபோது ராமர் அரசாண்டார். என்ன?
ராமச்சந்திர பிரபு அயோத்தியை தலைநகராக கொண்டு பரதகண்டம் முழுவதும் அரசாண்டிருந்தார். அவ்வளவு வயதா உங்களுக்கு? ஏன், கிருஷ்ணருடைய காலத்தில் கூட நான் இருந்திருக்கிறேனே. அவர் யாதவ மன்னராக அங்கு ஆட்சி செய்த போது, பாரத போர் நடத்திய போது நானும் அங்கு போயிருக்கிறேன். கூட்டம் வாயடைத்து நின்றது. ஏன், நான் சொன்ன பதில் உனக்கு திருப்திகரமாக இல்லையா? கை கட்டி கேள்வி கேட்டவனை உற்று பார்த்தார். எனக்கு தெரியவில்லை ஐயா, நீங்கள் பேசுவது அதிசயமாக இருக்கிறது. நீ உனக்கு தேவையில்லாத விஷயத்திற்கு கேள்வி கேட்டிருக்கிறாய், அதனால் பதில் அதிசயமாக போய்விட்டது. உனக்கு தேவைப்பட்டிருந்தால் பதிலை ஆராய்கின்ற புத்தி உடனே மனதிற்கு வந்திருக்கும். எனவே நீ என்னை பற்றி ஆராய்வதை விட்டுவிட்டு உன்னை பற்றி நீ யார் என்று விசாரிக்க கற்றுக்கொள். நான் யார் என்பது எப்படி விசாரிப்பது? இடது பக்கம் அமர்ந்திருந்த அருண்மொழி பட்டன் சட்டென்று கேள்வி கேட்டான். உன்னை உற்று பார்ப்பதின் மூலம். என்னை உற்று பார்ப்பது எவ்விதம் நடக்கும்? அது தியானத்தின் மூலம் நடைபெற வேண்டிய விஷயம். தியானம் செய்வதற்கு என்ன முறை? தியானம் செய்வதற்கு மந்திர ஜபம் அல்லது இறைவன் நாமம் திரும்ப திரும்ப சொல்லப்பட வேண்டும். எந்த இறைவனின் நாமத்தை நான் திரும்ப திரும்ப சொல்லலாம்? எதை வேண்டுமானாலும் சொல்லலாம். அதோ அந்த முற்றத்தில் இருக்கின்ற காக்கை கா கா என்று அடிக்குரலில் குமுறுகிறதே, அதே விதமாக கூட சொல்லலாம். மரா மரா என்று ஒரு மரத்தின் பெயரை சொல்லிக் கொண்டிருந்தவன் ராமருடைய காவியத்தை எழுதுகின்ற ஞானத்தை பெறவில்லையா? அதே போல நீயும் அந்த காக்கை போல அடிக்குரலில் குமுற கற்றுக்கொள். உனக்கு தியானம் கைகூடும். தியானம் கைகூடினால் சகலமும் நடக்கும். இடையராது மந்திர ஜபம் செய்வதற்கு என்ன யுக்தியை கையாள வேண்டும்? வைராகியம் வேண்டும். தந்திரங்கள் பலிக்காது. செய்தே ஆக வேண்டும் என்ற வெறி ஒரு மனிதனுக்கு ஏற்பட வேண்டும். அந்த வெறி ஒருவனுக்கு எப்போது ஏற்படும்? எவன் ஒருவன் தோற்று போய் சிதறுண்டு கிடக்கிறானோ, எவன் வாழ்க்கையில் அடிவாங்கி அழுகிறானோ, அவனுக்குள் தான் வேகமான வைராகியம் பிறக்கும். மனதில் அதிருப்தி ஏற்படும் வரை, உலக வாழ்க்கையில் நசுங்கி வேதனைப்படும் வரை கடவுள் பற்றிய சிந்தனை எவருக்கும் வராது. வெற்றிகள் உங்களுக்கு மயக்கத்தை கொடுத்து கடவுளிடமிருந்து அப்பால் அழைத்து போய்விடும். நான் செய்தேன், என்னால் முடியும் என்கிற அகங்காரத்தை கொடுக்கும். அகங்காரம் வளர வளர உங்களை சுற்றியுள்ள மனிதர்களை கூட நீங்கள் அறிய முடியாமல் போய்விடுவீர்கள். இதுதான் தோல்வியே வெற்றிக்கு அடிப்படை என்ற காரணமா? அப்படியும் வைத்துக் கொள்ளலாம். கருவூர் தேவர் மாணவர்களோடு அந்த மாளிகையின் கூடத்தில் பேசிக் கொண்டிருக்கும் போதே முற்றத்தை ஒரு கணம் உற்று பார்த்தார். மெல்ல பின்பக்கம் எட்டி பார்த்தார். முத்துநங்கை, மழை வரும் போல இருக்கிறது. மாடியில் நெல் உலர்த்தி இருக்கிறார்கள், அதை வாரிக்கொண்டு வந்துவிடம்மா என்று உத்தரவிட்டார். ஐயா, எப்படி சட்டென்று மழை வரும் என்று சொல்கிறீர்கள்? நன்கு வெயில் காய்கிறது, ஆனால் வெளிச்சம் குறைந்து விட்டது, காற்றின் திசை மாறிவிட்டது. இவற்றை வைத்துதான் மழை வரும் என்று சொல்கிறேன். ஐயா, இந்த மழை வருவதை தெரிந்து கொள்ளும் தந்திரத்தை எனக்கு கற்றுக் கொடுக்கலாகாதா? உலகத்தில் ஒரே ஒரு தந்திரம்தான் உண்டு தம்பி. கேள்வி கேட்டவனை நோக்கி அவர் பதில் சொல்ல துவங்கினார். பதிலை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.